நாளை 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 என்று இன்றை இழக்காதே.
வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து சூப்பராக எப்படி ஃபினிஷிங் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கைப்பகுதிக்கு எல்லாமே துணி பத்தலை அப்படின்னா அதெல்லாம் எப்படியெல்லாம் ஒட்டு போட்டு தைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமை நிதானமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். அதனால் வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து மறக்காமல் கீழே ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நான் லைக் பண்ணுறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதையும் அமுத்தி விட்டுங்க. பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனுக்கும் அதையும் அமுத்தி விட்டுங்க. இப்போ பெல்ட் பகுதி வந்து எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த பெல்ட் பகுதி தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்னா அடிஷ்னல் கிளாத் ஒன்று, அதன் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் பீஸு ஒரிஜினல் பீஸு அதன் மேலே பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டுருக்குறோம். அடுத்து அதே மாதிரி ஆப்போசிட் பீஸையும் அதே மாதிரி நம்ம எடுத்து கரெக்டாக மூணையும் செட் பண்ணி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு தையல் வந்து போட்டுறோம். இப்போ கால் இன்ச்சு தையல் போட்டு அப்படியே மடிச்சு விட்டு என்ன பண்ணுறோம்னா ஒரு ஊசி இடம் வந்து போட்டுட்டுருக்குறோம். ரெண்டு பீஸும் அதே மாதிரி ஊசி இடம் போட்டுட்டுங்க. இந்த ஊசி இடம் வந்து எதுக்காக போடுறோம்னா இந்த லைனிங் கிளாத் வந்து வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக ஊசி இடம் போடுறோம். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்கங்க. இப்போ சுற்றி வந்து அவுட்லைன் வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். இந்த அவுட்லைன் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரமாக வந்து போட்டு விடணும். தையல் வந்து கீழே இறங்கக்கூடாது, அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸில் வந்து கட் பண்ணி தூக்கி அந்த வீசிடலாம். பட்டி சைடு வரக்கூடிய பகுதியை வந்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம். ஜக்கா இருக்குது, பட் உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக நான் மார்க் பண்ணி விட்றேன். அவுட்லைன் வந்து தைக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுங்க. கீழே வந்து துணி இது மடங்கி இருக்க போது மடங்காமல் பார்த்துக்குங்க. பின் இருந்துச்சுன்னா நீங்கள் பின் பண்ணி கூடி தைச்சிக்கலாம். இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் பக்காவாக செட் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? ஏன்னா ஒரு பக்கம் பெருசு ஒரு பக்கம் சிறுசு இருக்கும். இப்போ பேக் தட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். பேக் தட்டு கீழே ஒரிஜினல் பீஸ் வச்சுட்டு அதன் மேலே லைனிங் கிளாத் வைக்கிறோம். லைனிங் கிளாத் வச்சுட்டு பின் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி குண்டூசி இருந்துச்சுன்னா குண்டூசி வச்சு எல்லாமே பின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே சுருக்கு வராமல் இருக்கும். நான் பின் பண்ணியாச்சு. பின் பண்ணிவிட்டு அவுட்லைன் வந்து தைக்கிறேன். அவுட்லைன் தைக்கும்போது சுருக்கு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம பின் பண்ணுறது. நீங்களும் பின் பண்ணி தைச்சிங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவுட்லைன் மூலமாக இணைந்து கொள்ளுங்கள். புதிதாக வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணி விடுங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கிறத மறக்காமல் கீழே சொல்லுங்கள். வீடியோக்கு நடுவில் இடையில நம்ம கேள்வி கேட்போம். அந்த கேள்வி சரியாக பதில் சொல்லணும். பேக் தட்டோட நீளம் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத் வந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்னா இப்போ மேலே வந்து ஒரு பேட்ச் ஒர்க் போடுறோம். அதாவது பெல்ட் வந்து அட்டாச் பண்ணுறோம். பேக் பெல்ட்டுன்னு சொல்லுவோம் இதையே. சிலர் வந்து இது அடிஷ்னல் கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பெல்ட்டுன்னே சொல்லிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஊசி இடம் வந்து மேலாப்பில் போட்டுறோம். ஊசி இடம் மேலாப்பில் போட்டுவிட்டு ஒரு காலஞ்சுக்கு மடித்து தைச்சிக்கலாம். இந்த காலஞ்சுக்கு மடிக்கிறது காலஞ்சுனா ஆரம்பத்துலேருந்து முடியிற வரைக்கும் காலஞ்சு ஒரே மாதிரி மடிச்சுக்குங்க. இல்லை துணி வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து கூடுதலாக முன்ன பண்ண வெட்டிட்டிங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் கரெக்டாக தைச்சிக்கணும். இப்போ என்ன பண்ணால் உள் பக்கமாக மடிச்சு விட்டு மேலே ஒரு ஊசி இடம் வந்து போட்டுடுறோம். ஊசி இடம் வந்து ஜம்முன்னு போட்டாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா கூடிய ரெண்டு பக்கம் இருக்கிறதை கட் பண்ணிட்டுலாம். சும்மா லைட்டாக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும், அதை கட் பண்ணி விட்ருங்க. இல்லைன்னா நீங்கள் சைடு அடிக்கும்போது அது லைட்டாக உங்களுக்கு இடை இடையூறாக இருக்கும். அதனால் தைச்சோடனே கட் பண்ணி விட்ருங்க. இப்போ பேக் டாட் பிடிக்கிறக்காக பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு டாட் நீளம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத பார்த்து மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு உயரம் வந்து நம்ம வச்சு என்ன பண்ணுறோம்னா ஸ்டிச் பண்ணிக்கிறோம். பேக்கில் வந்து அரை இன்ச்சாக மடித்து பேக் லூப் வந்து பிடிச்சிக்கிறோம். டாட்டுன்னு சொல்லுவோம், லூப்புன்னு சொல்லுவோம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்குது அல்லது குரூப் இருக்குது. அவற்றின் மூலமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கும் ப்ளவுஸ் எல்லாமே தைச்சி நம்ம கொரியர் பண்ணி விட்றோம். ஆர்டர்கள் வரவேற்கப்படுகிறது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் தட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் செட் பண்ணிவிட்டு பின் எடுத்து பின் பண்ணிக்கங்க. பின் பண்ணிவிட்டு அவுட்லைன் வந்து தைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல்லேருந்து டாட்டுக்கு ஒரு தையல் போட்டுறோம். அதே மாதிரி பட்டி சைடு டாட்டுக்கும் ஒரு தையல் போட்டுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சென்டர் டாட்டுக்கும் கீழேருந்து நேராக ஒரு டாட்டுக்காக ஒரு தையல் வந்து போட்டுறோம். மூணு டாட்டுக்கு மூணு பக்கம் தையல் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாட் வந்து உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். பாயிண்ட் இல்லாமல் கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அப்படியே கொடுக்கலாம். அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுக்கலாம். கீழே பாருங்களேன், கீழே நான் மடிச்சு விட்டு லைட்டாக ஒரு கால் இன்ச்சு பிசுறு தெரியாமல் இருக்கிறக்காக ஒரு தையல் போட்டுடுறேன். இப்போ டாட்டோட உயரம் வந்து நம்ம ஏற்கனவே தையல் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் தைச்சுங்க. கீழே பாருங்கள், பிசுறே வரல. பிசுறு வராமல் தைக்கணும்னா இந்த மாதிரி தான் தைக்கணும். இப்போ ஆம்கோல் டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா பெல்ட்டு அதை கொக்கி சைடு டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். Okay, super. இப்போ மூணு டாட்டுமே வந்து நம்ம பிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணோம்னா பெல்ட் பகுதி எடுத்து நம்ம அப்படியே அட்டாச் பண்ண போகிறோம். இந்த பெல்ட் பகுதி ஜக்கா வந்து நம்ம போட்டிருப்போம். அப்படி இல்லையா மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மார்க் பண்ண பகுதி பார்த்தீங்கன்னா பட்டி சைடு வர மாதிரி கரெக்டாக செட் பண்ணிக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட் தான் வரணும். இப்போ நான் தைக்கிற மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பீஸ் பகுதி வந்து கீழேயும் மேலே பெல்ட் வச்சு தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே சுருக்கு ஏறாமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பின் பண்ணி தைங்க, அப்போ தான் கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும்.
பழக்கமாயிருச்சு அப்படின்னா நீங்கள் பின் பண்ண வேண்டியதில்லை. இந்த மூணு டாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்து தையல் போட்டுடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தையல் போட்டு தைச்சிக்கங்க. போட்டு தைக்கும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்மளது ஆன்லைன் பயிற்சி வகுப்பு எல்லாமே இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக டீட்டெயில் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. சுற்றி இருக்கிற பிசுரை வெட்டும்போது லைனிங் கிளாத்தை வந்து நீங்கள் காரணத்தை கொண்டு வெட்டிடக்கூடாது, பார்த்து கவனமாக வெட்டிக்கணும். நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எண்டு காலில் வேணாலும் உங்களுக்கு பேசிக் டெய்லரிங் கிளாஸ் பயிற்சி வகுப்பு வந்து கொடுக்குறேன். நீங்கள் அவற்றின் மூலமாக வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். புதுசாக தைச்சு பழகக்கூடிய நண்பர்களை தைச்சு பழகிங்க. இல்லைங்க நான் ஏற்கனவே ப்ளவுஸ் எல்லாம் தைப்பேன், எனக்கு மாடல்லாம் தெரியாதுன்னா மாடல் ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோஸ் நிறைய நம்ம போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோ எந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படுதோ அதை பார்த்து நீங்களே ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நிறைய மாடல் ப்ளவுஸ்லாம் தைக்கிற வீடியோஸ்லாம் நிறையா பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் மிக விரைவில் பார்த்திங்கன்னா மாடல் ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ நிறையா நம்ம பதிவு பண்ண போகிறோம். அடிப்படை தையல் பயிற்சி வகுப்புன்னு சொல்லி நம்ம பயிற்சி வகுப்பு வந்து துவங்க இருக்கிறோம். அதற்குண்டான வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. மிக விரைவில் பார்த்திங்கன்னா அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு வந்து பேசிக்காக ஜீரோலேருந்து இருக்கக்கூடிய நண்பர்கள், எனக்கு தையல் மிஷினில் எப்படி உட்காரோன்னு கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிற நண்பராக இருந்தாலுமே உங்களுக்காகவே நாங்கள் வீடியோ ஒன்று பதிவு பண்ண போகிறோம். தொடர்ந்து வீடியோ வரப்போகுது, ஓகேங்களா? வாரத்துக்கு மூணு வீடியோ மினிமம் நம்ம போட்டுருந்தோம். ஆனால் நம்ம அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா தொடர்ந்து வீடியோ வரப்போகுது, தினம் வரப்போகுது. தினமும் காலையில் பதினொன்று பதிமூணுக்கு வந்து வீடியோ வரும். இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்க. நான் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பு வரக்கு முன்னாடி லைவ் கிளாஸ் வந்து லைவில் வந்து சொல்லி கொடுத்துட்டு லைவில் கிளா வந்து சொல்லுவேன், எப்போ வீடியோஸ் எல்லாம் எப்போ இருந்து போட போகிறாங்க டீட்டெயில் எல்லாமே சொல்லுவேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிப்படை பயிற்சி வகுப்பு பழகக்கூடிய நண்பர்கள் யாராவது உங்கள் உற்றார் நண்பர்கள் வந்து டெய்லரிங் பழகுன்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் சொல்லியிருந்தாருன்னா அவருக்கும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, பயனுள்ளதாக போகட்டும். ஏன்னா வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா தையல் துறை அப்படிங்கிறது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு தையல் கலைஞர்கள் வந்து இருப்பாங்க. கடைசிக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காஜா ஊசியை வச்சாவது எம்ஐ பண்ண தெரிஞ்சதாக தெரியும் கண்டிப்பாக. அந்தளவுக்கு வந்து தையல் மேலே எல்லாருமே வந்து ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. நிறைய நண்பர்கள் வந்து டெய்லரிங் பயிற்சியில் வந்து எனக்கு இதை சொல்லித்தாங்க அதை சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய டவுட் எல்லாமே நிறைய கேட்குறீங்க. எனக்கு டைம் கிடைக்கும் போது எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வீடியோவாகவும் எடுத்து போடுறேன். அப்படி இல்லைன்னா அப்பப்போவே உங்களுக்கு தகவலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு இதுலேயே ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படி இல்லையா எங்கள் வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக கேளுங்க. எந்த சந்தேகமாக டெய்லரிங் சார்ந்த எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. கண்டிப்பாக சுடிதார் ப்ளவுஸ் எந்த சந்தேகமாக இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். உங்களுக்காகவே வீடியோவும் பதிவு பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வி பட்டிக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் எப்படி தயார் பண்ணுறேன் அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள். நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வர மாதிரி நான் மடித்து தைச்சிருக்கிறேன். மடித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இன்ச்சாக வந்துடும், தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு போயிடும்.
வி பட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டி கட்டுறதுல ஒரு சின்ன மாறுபாடு இருக்குது. ஒரு சில ஊர்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி பகுதி வந்து மாறும். அதாவது என்னென்னா அவங்க ரெகுலராக தைக்கக்கூடிய கஸ்டமர்ஸு டெய்லர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட், அதான் அவங்க பழகுன கற்றுக்கிட்ட வித்தைகளை வந்து அப்படியே அவங்களுக்கு காட்டுவாங்க, தைச்சி கொடுப்பாங்க. உங்கள் ஊர் சைடில் லெஃப்ட் சைடில் வி பட்டி கட்டுவாங்களா இல்லை ரைட் சைடில் கட்டுவாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர் அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஊர்களுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் மாடல்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னாலுமே நம்ம பதிவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அடுத்த ப்ளவுஸ் வீடியோ தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊரில் வந்து இப்படி தைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காவது யூஸாக இருக்கும். நிறைய நண்பர்கள் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா புதுசாக பழகக்கூடிய நண்பர்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ரைட் சைடுனா ரைட் சைடு, லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு, நம்ம எந்த சைடில் பழகுறோமோ அதே தான் நம்ம கைவாட்ட வரும். ஆனால் ஊர்களுக்கு தகுந்த போது நம்ம மாறும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் அனுப்புகிறாங்க அல்லது அளவுகள் மட்டும் அனுப்புகிறாங்கன்னா அவங்களுக்கு தைச்சி நம்ம கொடுக்குறக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் நண்பர்கள் எல்லாருமே புதுசாக பழகக்கூடிய நண்பராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தையல் தலை கலைஞர்களாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் கட்டாயமாக இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் வி பட்டி லெஃப்டாக ரைட்டா அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லெஃப்ட்னா எல்லுன்னு போடுங்க, ரைட்னா ஆர்னு போட்டு உங்கள் ஊர் பேரை போட்டுருங்க. கமெண்ட் பாக்ஸ் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. வி பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உயரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறுன்னு சொல்லி நம்ம இந்த வி வந்து கட்டுற மாதிரி வரும். அதாவது லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஊக்கு கட்டுறதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கங்க. அஞ்சு ஆறு இந்த மாதிரி எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கங்க. மேலே கூடிய பிசரை வந்து கட் பண்ணி விட்டலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொக்கி பட்டிக்கு வந்து நம்ம லென்த்து வந்து எடுக்கிறோம். ஓகே, ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து அதிகமாகவே எடுத்துக்கங்க, தப்பில்லை. துணி இருக்குது, அதனால் நான் வந்து இப்படி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை மூணு மடிப்பாக மடிக்கணும். அதாவது ஒரு மூணு இன்ச்சு தேவை. மூணு இன்ச்சுங்கிறீங்களா, ஆனால் ரெண்டு இன்ச்சு மடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா, உங்களுக்காக தான். ஒன்று ரெண்டு மூணு, மூணு இன்ச்சாச்சா? ஃபஸ்ட்டு மூணு, ஒரு இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு பாருங்கள். ஒரு இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு மடிச்சிட்டுனா ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மூணாவதுக்கு ஒரு தையல் வந்து போட்டுட்ருவோம். பார்த்தீங்களா வீடியோவை பொறுமையாக பார்த்தீங்கன்னா புரியும். புரியலைன்னா மறுபடியும் வீடியோவை லைட்டாக பின்னாடி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூடி தைச்சுங்க. எக்ஸ்ட்ரா கூடிய சைடில் கூடிய பிசரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா பீஸில் வந்து நம்ம அப்படியே அட்டாச் பண்ணுறோம். மூணு இன்ச்சுன்னு சொல்கிறீங்களே, ஆனால் ரெண்டு இன்ச்சு தானே மடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க, உங்களுக்காகவே பதில் சொல்லிட்டேன். இப்போ மேலாப்பில் ஒரு ஊசி எடை ஒன்று போடுங்க. கால் இன்ச்சு தையல், அதன் மேலே ஒரு ஊசி எடை.
போட்டு இப்போ அடுத்து அப்படியே மடித்து தைக்கிறோம். பாருங்கள், உள் பக்கமாக பார்த்த மாதிரி மடிக்கணும், வெளிப்புறம் இல்லை, உள் பக்கத்தில் அப்படியே மடித்து ஒரு தையல் ஒன்று ஊசியோட வந்து போடுங்க. ஓரத்தையல் வந்து எப்பவுமே கவனமாக வந்து போடணும். எனக்கு இந்த ஓரத்தையெல்லாம் என்னென்ன தெரிய மாட்டேங்குது புரிய மாட்டேங்குது நண்பர்களாக இருந்தால் கவலைப்படாதீங்க. அடிப்படை தையல் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு கட்டாயமாக சொல்லித்தரேன். நீங்கள் அவற்றை பார்த்தும் கூடி ஏதாவது டவுட்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் க்ளியர் பண்ணிக்கங்க. மிக விரைவில் வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ எக்ஸ்ட்ரா கூடிய பீஸரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணியாச்சுங்களா? இப்போ அப்படியே பேக் தட்டு வந்து எடுத்து வைக்கிறோம். பேக் தட்டு எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் தட்டு வந்து மேலே ஷோல்டரை வந்து செட் பண்ணிக்கலாம். ஷோல்டர் செட் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் வந்து தைக்கலாம். ஷோல்டர் வந்து காலஞ்சு தையல் தான் போடணும். நீங்கள் அரைஞ்சு விட்டுருந்தீங்கன்னா அரைஞ்சு தையல் போட்டுக்குங்க. ஐயோ மாஸ்டர் வந்து காலஞ்சு தையல் சொன்னார் அப்படின்ட்டு காலஞ்சே போட வேண்டாம். ஏன்னா நீங்கள் தையலுக்கு அரைஞ்சு விட்டுருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் அரைஞ்சு தான் போடணும். இப்போ காலஞ்சு தையல் வந்து நம்ம போட்டாச்சு. ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்தது ஓவர்லாக் வந்து நான் போட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா கழுத்துடைய நீளம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து அளந்துக்குங்க. கழுத்து வந்து எவ்வளோ சூடு இருக்குதுங்கிறத மறக்காமல் அளந்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் துணி எடுக்கிறக்காக தான் இந்த அளவுகள் வந்து எடுக்கிறோம். கழுத்து கிராஸ் பீஸ் வைக்கணும் இல்லைங்களா, இந்த கிராஸ் பீஸ் வைக்கிறதுக்காக இந்த அளவுகள் வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம துணி வந்து வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைனிங் கிளாத் எடுத்துங்க. கிராஸ் பீஸ் வந்து இப்போ கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராஸாக வெட்டிக்கங்க. நேராக இருக்குதுன்ட்டு நேராக வெட்டிட்டிங்கன்னா கழுத்து பகுதி வந்து திருகல் ஏறிடும். நமக்கு Facebookல வந்து நண்பர் ஒருத்தர் அனுப்பியிருந்தாங்க, கழுத்து என்ன கிராஸ் இவ்வளோ சுருக்காக இருக்குது எப்படி வெட்டினீங்க அப்படின்னு சொல்லி வெட்டினதை வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்ப சொல்லியிருந்தோம். அவங்க பார்த்தா நேராக வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுத்து எல்லாமே பிரிக்க சொல்லிவிட்டு முதல்லேருந்து அவங்க நம்ம தைக்க சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இல்லை எங்கள் வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக கேளுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கிராஸ் துணி வந்து கீழே வச்சுட்டு இப்போ பீஸ் வந்து மேலே திருப்பி வைக்கிறோம். லைனிங் கிளாத் வந்து மேலே வர மாதிரி வச்சுட்டு காலஞ்சு தையல் வந்து போடுறோம். அரைஞ்சில் கழுத்து பகுதி காலஞ்சு நல்லா கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலஞ்சு மட்டும் தையல் போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரி வெட்டு போட்டு விட்டுக்குங்க. இப்போ கத்திரி வெட்டு போட்டுவிட்டு திருப்பி விட்டுங்க பீஸை. திருப்பி இந்த மாதிரி மடியுங்க. எப்படி மடிக்கிறங்கிறத நல்லா கவனமாக பாருங்களேன்.
மடிச்சுட்டு எப்படி தையல் வந்து போடுறாங்கிறத கவனமாக பார்த்து அதே மாதிரி நீங்களும் போடுங்க. ஒரு ஊசி எடை, ஒரு குதிரை எடை, இந்த மாதிரி அளவுகள் வந்து கரெக்டாக வந்து போடுங்க. பேசுகிறத மட்டுமே கேட்டு தைக்கிறத வந்து பார்க்காம இருக்கக்கூடாது. தைக்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ ரெண்டு தையலுமே போட்டாச்சு. கழுத்தில் வந்து மொத்தமாக எத்தனை தையல் போட்டோங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கைப்பகுதி வந்து எடுத்துக்கலாம். கைப்பகுதி பாருங்கள், இந்த ரெண்டு பக்கமே துணி வந்து பத்தலை. பார்டர் வந்து பெருசாக இருக்குது, ஆனால் துணி பத்தலை. அப்போ அப்படிங்கும்போது இது எப்படி வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். கழுத்து பகுதியில் வெட்டின இந்த கிளாத் வந்து எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேராக வைக்கிறோம். இப்போ கழுத்து பகுதிக்காக நம்ம மிச்சமான துணி இருக்குது இல்லைங்களா, அந்த கிளாத்தை இப்போ எடுத்துருக்கோம். அதை வச்சுட்டு ஒரு ஒட்டு போடுறோம். போட்டு செக் பண்ணி பார்க்குறோம். அதாவது ரெண்டு பக்கமே நமக்கு கிளாத் வந்து தேவை இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி துணியை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம்னா மேல் பகுதியில் கால் இன்ச்சு தையல் போட்டதுக்கப்புறம் கத்திரியை வச்சு ஒரு ஜக்கா வந்து போட்டு விட்டுக்குங்க. ஜக்கா போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஊசி எடை போட்டு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா கைப்பகுதியில் வந்து சுருக்கு அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காதுன்னு வச்சுங்க. கைப்பகுதியில் சுருக்குங்கிறதே இருக்கக்கூடாது, இருக்காது. இந்த மாதிரி தைக்கும்போது சுருக்கு பகுதி சுருக்கே வராது. சுருக்கு வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக தைச்சாச்சு. கையோட அவுட்லைன் வேணாலும் தைச்சிடலாம். அவுட்லைன் தைக்கும்போது இந்த மாதிரி கையில் வந்து நகட்டி கொடுங்க. அப்போ தான் சுருக்கு வந்து கீழே ஏறாது, துணி வந்து உள்ளே சுருங்காது. வளவளான்னு இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா சுருக்கு வந்து கைக்குள்ளே சென்டரில் ஏறிடும். பிசுறு எல்லாமே கட் பண்ணிவிட்டு சென்டர் ஜக்கா போட்டு இந்த கையை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்த கையை எடுத்துக்கலாம். மேலே லைனிங் வச்சுட்டு துணி வந்து எங்கே பார்த்தாலையோ அந்த இடத்துல துணி வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு கை தைச்சல்லையே அதில் மிச்சமான இந்த பீஸ் எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம்னா செக் பண்ணி பார்க்குறோம். இருங்க, கீழே சைட்லாம் துணி வச்சுருக்கேன். ம் பாருங்கள், இந்த கைப்பகுதி பத்தலையா, இந்த பத்தாத பகுதிக்கு இந்த பீஸ் வந்து எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம்னா கரெக்டாக செட் பண்ணிவிட்டு மேலேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டு விட்டுக்கிறேன். தையல் போட்டு மேலே வந்து ஒரு ஊசி எடை போட்டு விட்ருங்க. அப்போ தான் துணி வந்து உங்களுக்கு கிளியாமல் இருக்கும். நூல் வேறு கட்டாயிடுச்சு. ஊசி எடை வந்து போட்டுவிட்டுக்குங்க. ஓகே, ஊசி எடை போட்டாச்சு. இப்போ அப்படியே இந்தெல்லாம் திருப்பி பார்த்தோம்னா இந்த சைட்லேயும் துணி பத்தலை. அப்போ அப்படிங்களே இதுக்கு மிச்சமான கிளாத் எல்லாமே எடுங்க. ஏன்னா ஒரு பக்கம் பெரிய பார்டரும் இன்னொரு பக்கம் சின்ன பார்டரும் வந்துச்சு. அதனால் பெரிய பார்டர் வந்து கைக்கும் சின்ன பார்டர் வந்து நம்ம கழிச்சு விட்டோம். கழிச்சு விட்டது போக மிச்ச துணி சைடில் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த துணியை எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம்னா இப்போ கை ஒட்டு போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். காலஞ்சு தையல் மேலே வந்து ஊசியடை போடும்போது உங்களுக்கு துணி வந்து கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். இதெல்லாமே மிச்சமான கிளாத், அதெல்லாம் தூக்கி அந்தல போட்டுடலாம். கரெக்டாக சென்டர் வச்சுக்கோங்க. சென்டர் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா காலஞ்சு தையல் வந்து போடுங்க. காலஞ்சு தையல் போட்டதுக்கப்புறம் கத்திரி வெட்டு போடணும், மறந்துடக்கூடாது. காலஞ்சு தையல் போடுறீங்க, கத்திரி வெட்டு வெட்டிங்க. ஏன்னா பார்ட்ரு பகுதி இருக்கிறதுனால அந்த பகுதி வந்து இழுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஜருகிலாம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு என்னென்னா சுருக்கடிச்சிடும். சுருக்கு வரக்கூடாதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜக்கா போடணும். இந்த பார்டர் பகுதி தைக்கையில் சில நேரங்களில் வந்து நூல் வந்து கட்டாகும். ஏன்னா ஜருகி வந்து இருக்கிறங்காட்டிக்கு ஆப்போசிட்டில் நம்ம தைக்கிறோம். ஊசி எடை போட்டாச்சு. இப்போ திருப்பி விட்டு பீஸ் மேலே ஒரு ஊசி எடையும் வந்து போட்டுடுறோம். ஊசி எடை போட்டு அவுட்லைன் வந்து நீட்டாக தைச்சிக்கங்க. அவுட்லைன் தைக்கும்போது சுருக்கு வராமல் பார்த்துக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் எல்லாமே கட் பண்ணி தூக்கி அந்தால போட்டலாம். சென்டரில் ஜக்கா வந்து போட்டு விட்டுக்குங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா கைப்பகுதியில் முன்பகுதியை அந்த எஸ்கட் வந்து நம்ம கட் பண்ணி வர்றோம். இந்த வெட்டின பகுதி என்ன பண்ணுறோம்னா மறக்காமல் ஒரு தையல் வந்து போட்டுவிட்டுக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு லைனிங்லேயே வெட்டலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி கைப்பகுதி வந்து நம்ம ஒட்டு போட்டு தைக்கும்போது அந்த மாதிரி கை வந்து நீங்கள் லைனிங்கில் வந்து வெக்காரத்தை கொண்டு வெட்ட வேண்டாம். ஏன்னா நம்ம ஒட்டு போடும்போது ஒரு சில பகுதியில் வந்து துணி வந்து அதிகமாக வந்துச்சுன்னா அது ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வைக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறோம்னா காலஞ்சு தையல் வந்து போடுறோம். ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஸ்லீவ் வந்து அந்த சென்டர் பகுதி வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கங்க. சென்டர் வந்து மாறிச்சுன்னா கை வந்து திருகல் ஏறிடும். சில நண்பர்கள் வந்து நமக்கு ஃபோட்டோ அனுப்பி விட்டு எனக்கு கை வந்து திருகலாக வருது மாஸ்டர், இது என்னென்னு பாருங்கள் அப்படின்னீங்க. அப்போ நீங்கள் அந்த கையை வந்து பிரித்து காட்டுங்க அப்படின்னதுக்கப்புறம் பிரித்து காட்டினதுக்கப்புறம் பார்த்தா சென்டர் வந்து நீங்கள் மாற்றி வச்சுருந்தீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கைப்பகுதி வந்து சென்டர் வந்து மாற்றிடக்கூடாது. இந்த ஷோல்டரு கட்ட கரெக்டாக வந்து அந்த ஜக்கா பகுதி வந்து வரணும். இப்போ ஆப்போசிட் கையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். சென்டர் பகுதி வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு தைச்சுங்க. டபுள் தையல் போடணும். கைப்பகுதி அட்டாச் பண்ணும்போது கைக்கு வந்து நீங்கள் ரெண்டு தையல் போடுங்க, ஒரே ஒரு தையலை போட்டு விட்றாதீங்க. ஏன்னா ரெடிமேடில் ஒருத்த தையல் வருதுங்கிறக்காண்டி நம்மளும் ஒரு தையல் போடக்கூடாது. கஸ்டமர் நம்மளை தேடி வரோன்னா நம்ம டபுள் தையலாக போடணும். ஒரே ஒரு தையல் போட்டிங்கன்னா அவங்க இன்னொரு கடையில் தூக்கிட்டு போய் தையல் போட்டு வருவாங்க. அப்புறம் உங்களை திட்டிகிட்டு இருப்பாங்க, அந்த அக்காட்ட கொடுத்து அந்த அண்ணாட்ட கொடுத்து ஒரே ஒரு தையலை போட்டு வச்சுட்டாங்க, இனிமேல் கொடுக்கவே கூடாதுடா சாமி அப்படின்ட்டுருவாங்க. அதனால் உங்களுக்கு ஆர்டர் நிறையா வரணும் அப்படின்னா டபுள் தையல் போட்டு கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தையக்கூலி வந்து எவ்வளோ வாங்குறது அப்படின்னு தெரியலையே, உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தையல் கூலி எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறத டவுட் இருக்குது தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து போட்டலாம். நைட்டி கோடு அடிக்கிறதுலேருந்து ஒரு மாடல் துணி தைச்சி கொடுக்குற வரைக்கும் எவ்வளோ பில்லு போடலாம், எவ்வளோ வந்து ரேட்லாம் கூலியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பேக் தட்டு வந்து ரெண்டாக மடிச்சிட்டோம். மடிச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு மார்க் பண்ணிட்டோம். அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோல் பகுதி எடுக்கிறோம். ஆம்கோல் பகுதியில் மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு ஆம்கோல் பகுதி எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க் ஒன்று போட்டுடுறோம். மார்க் போட்டாச்சு. இப்போ எடுத்துகிட்டு மார்க் பண்ணது பண்ணிவிட்டு ஆம்கோல் வந்து கரெக்டாக சென்டர் ஜாயின் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆம்கோல் ஜாயின் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கணும். நிறையா நண்பர்கள் இந்த ஆம்கோல் செட் பண்ணுறதே கிடையாது, நேராக அடிச்சு விட்றது ஃபைங்கன்னு. அப்படிலாம் அடிக்கக்கூடாது. ஆம்கோல் பகுதியை கரெக்டாக செட் பண்ணிவிட்டு கை ஓப்பன் பகுதி வந்து லூஸ் டைட்டு கேட்டிருக்காங்கன்னா அதை குறித்து வச்சுக்கோங்க எப்பவுமே. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா கை வந்து சிலர் லூஸாக வேணும்பாங்க, இடுப்பு லூஸாக வேணும்பாங்க. அப்படிங்கிற நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் வந்து மாற்றணும். ஆம்கோல் பகுதி பார்த்திங்கன்னா அக்குள் வந்து எனக்கு பிடிக்குதுங்க, லைட்டாக லூஸ் வைங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு தள்ளி உள்ளே தள்ளி வெளியே தள்ளி மார்க் பண்ணணும். டைட்டாக வேணும் அப்படின்னாங்கன்னா உள்ளே தள்ளி கொஞ்சம் லைட்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். எனக்கு ஷோல்ட்ரு இறங்கிட்டே இருக்குதுங்க, அக்குள் பகுதியெலாம் லூஸாக இருக்குன்னாங்கன்னா உங்களுக்கு ஷோல்ட்ரு இறங்குற கம்ப்ளைண்ட் வந்துடும். அதனால் அதை பார்த்துக்குங்க. கை ஓப்பன் பகுதிக்கும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். கை ஓப்பன் பகுதி மார்க் பண்ணிவிட்டு அதை தைச்சிக்கலாம். தைச்சி விட்டு என்ன பண்ணோம்னா இடுப்பு பகுதி வந்து கரெக்டாக இருக்காங்கிறத அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தைச்சிக்குங்க. மேலே வெள்ளை கலரில் ஒன்று வந்துச்சு பாருங்கள், அது என்னென்னு போய் படித்து பாருங்கள்.
இப்போ என்ன பண்ணுறோம்னா பக்காவாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து சைடு தையல் போட்டுக்கிறோம். சைடு தையல் வந்து எத்தனை போட்டிருக்கோங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்களா இல்லை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்களான்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். சைடு எத்தனை தையல் மொத்தம், ஒன் சைடுக்கு எத்தனை தையல் போட்டிருக்கங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எதற்காகனா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்களா, கரெக்டாக வீடியோ பார்த்துருக்கீங்களா அப்படின்னு உங்களை கேதர் பண்ணுறதுக்காக. அதாவது உங்களுக்கு அப்போ தான் ஏதாவது குறைநறி இருந்துச்சுன்னா நான் சொல்லித்தரக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Facebook, Instagram எல்லாம் டெலிகிராம் எல்லா பக்கமே நம்ம சேனல் இருக்குது, பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் குரூப்பு, வாட்ஸ்அப் சேனல் ரெண்டுமே இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.